எல்லாம் ஜெபம்னா முழங்கால் போட்டு ஜெபிக்கிறாங்க. எல்லாருமே முழங்கால் முழங்கால் முடக்குன்னு நாம தேவனுடைய நாமம். முழங்கால் போடுங்க, முழங்கால் போடுங்க. அந்த சமூகத்தில் சொல்லுங்க, ஆண்டவர் நான் ஜெபிக்க வந்திருக்கிறேன். துறப்பிடிக்கவும் சுவர் அடிக்கவும் ஒருவனை தேடினேன் வசனம் சொல்லுது. ஒருவனையும் காணேன் வேதம் சொல்லுது. ஆனாலும் துறப்பிடிக்கும்படியாக ஒரு கூட்ட ஜனங்களை நான் கொண்டு வந்திருக்கிறார். கைகளை வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே என் தலை தண்ணீருமாக என் கண்கள் குளமாய் இருந்தால் நலமா இருக்குன்னு சொல்லுங்க. ஆண்டவரே ஒரு ஜெப அக்கினி என்னை பற்றி பிடிக்கணுமே, ஜெப அக்கினி பற்றி பிடிக்கணுமே, ஒரு ஆத்ம பாரம் என்னை பற்றி பிடிக்கணுமே. நான் ஜெபிக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஜெபிக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. நிறைய பாரத்தோடு வந்திருக்கிறீங்க, உங்க பாரங்கள் எல்லாம் அவர் மேல வச்சுட்டு, நிறைய வேதனையோடு வந்திருக்கிறீங்கள எல்லாம் மேல வச்சுட்டு, ஆண்டவரே நான் ஜெபிக்க வந்திருக்கிறேன், என் தேசங்களுக்காக என் பட்டணங்களுக்காக நான் ஜெபிக்க வந்திருக்கிறேன் சொல்லி அர்ப்பணிங்க. பரிசுத்த நல்ல பிதாவே, விலையேறப்பெற்றவருடைய கிருபையுள்ள கரம் ஆண்டவரே, ஜெப ஆவியினாலே ஜெப வல்லமையினாலே ஒவ்வொருத்தர் நிரப்புவீராக. ஆவியானவர் ஒவ்வொரு மன்றாட்டின் ஜெபங்கள் செய்யும் போது ஒவ்வொரு இருதயங்கள் கர்ப்ப வேதனை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்களாய் மாறட்டப்பா. எங்களுக்குள்ள ஒரு மனம் உண்டாகட்டும். இதற்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா வான்மண்டலத்தின் பொல்லாத ஆவி வல்லமைகள், துரைத்தனத்தின் ஆவிகள், லோகாதிபதியுடைய ஆவிகள் எல்லா இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் கட்டப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினால் கட்டப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே, அதிகாரமுள்ள நாமத்தினாலே எல்லா வான்மண்டலத்தின் பொல்லாத வல்லமைகள் இப்பொழுதே விலகுவதாக, விலகி போவதாக. இயேசப்பா தொடக்கமான முடிவு வரை நீர் ஆளுகை செய்வீராக, ஆளுகை செய்வீராக. முதல் விண்ணப்பம், நம்ம இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய எலெக்ஷனுக்காக ஜெபிக்க போகிறோம். எலெக்ஷன்ல தேவ சித்தம். நான் அடிக்கடி சொல்ற விஷயம், இந்த கட்சி அந்த கட்சி இல்ல, நான் இயேசுவின் கட்சி சேர்ந்தவன். ஆனா என் தேசத்துல யாரு ஆளணும் கர்த்தர் வைத்திருக்கிறார். பரலோகத்தின் தெய்வம் யார் இந்த பூமியில ஆளும்படியாக ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், யாரை தேவன் இந்த இடத்துல நியமித்து வைத்திருக்கிறாரோ அப்படிப்பட்ட தலைவர்கள் எழும்பணுமே. யோசேப்பை போல, தானியேலை போல அப்படிப்பட்ட தலைவர்கள் எழும்பும்படியாக சோத்திரம் பண்ணுங்க. கைகளை விட்டு சோத்திரம் பண்ணுங்க. இந்த எலெக்ஷனுக்காக ஆண்டவரே பரலோகத்தின் தகப்பனே, இந்த எலெக்ஷன் மேல தேவ கரம் வருவதாக. ஆண்டவரே ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தெய்வம் ஆண்டவரே, ஒரு யோசேப்பு போல ஞானமுள்ள ஒரு ராஜாக்கள் எழும்பும்படியாக ஆண்டவரே, தானியேலை போல.
தேசத்துக்காக நிற்கிற அப்படிப்பட்ட ஒரு எழும்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த எலெக்ஷன்ல தேவையில்லாத பணத்துக்காக ஓட்டை ஜனங்க விட்டு விடக்கூடாது. ஆண்டவரே, எந்த பிரிவு வரக்கூடாது. தேவன் முன்குறித்த தலைவர்கள் வரும்படியாக யாரும் ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த எலெக்ஷனுக்காக, எலெக்ஷன்ல தேவன் விரும்புகிற பரலோகத்தின் ராஜன் முன்குறித்திருக்கிற திட்டங்கள் நிறைவேறும்படியாக, சத்துரு எதிலும் போராடாதபடி தேவ வல்லமை வெளிப்படும்படியாக யாரும் ஒருத்தர் பாரத்தோடு ஒரு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க.
பரிசுத்த பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஹல்லேலூயா. எல்லாரும் இணைந்து கொள்ளுங்க அவரோடு.
அப்பா, எங்க தேவனாகிய கர்த்தர் ஐயா, ஜெபத்தை கேட்கிற தகப்பன் ஓ, இந்த ஸ்தலத்துல செய்யப்படுகிற ஜெபங்களுக்காக தேவனப்பா ஆமென் ஆமென் என்று ஆண்டவரே.
ஹல்லேலூயா. கேட்ப செபங்களுக்காக பதில் கொடுக்கிறவர்.
வல்லவர், வல்லவர் ஐயா, வல்லவர் ஐயா.
ஆமென், ஆமென்.
இந்த ஸ்தலத்துல செய்யப்படுகிற வேண்டுதலுக்கு செவி சாய்ந்திருப்பதற்காய் நன்றி ராஜா.
வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறவர் திறந்திருப்பதாக.
கண்கள் திறந்திருப்பதற்காய் நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி.
ஒரு விசையாக எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. அப்பா, வெறுமையாக்குறோம் ஆண்டவரே.
தாழ்த்துகிறோம்.
அப்பா, வருகிற தேர்தல் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஒப்பு கொடுக்கிறோம்.
பரலோகத்தின் தேவனானவர் ஐயா, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக, உம்முடைய நீதி தேர்தலில் வெளிப்படும்படியாக, நேர்மையாக தேர்தல் நடைபெறும்படியாக தேவன் கிருபை பாராட்டுவீராக, கிருபை பாராட்டுவீராக.
ஹல்லேலூயா. நிறைவேற்று வெளிப்படும்படியா. ஹல்லேலூயா. ஆமென். கிருபை பாராட்டும்.
ஒவ்வொரு தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற எல்லா அதிகாரிகளுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆண்டவருடைய ஆளுகை வருவதாக.
வருவதாக.
ஆண்டவரே, பண ஆசையோ ஆண்டவரே பதவி ஆசையோ வேண்டாம் ராஜா.
ஓ ஹல்லேலூயா.
அப்பா, அப்பேற்பட்ட அதிகாரிகள் வேண்டாம்.
அப்பா வேண்டாம்.
பதில் கொடுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். இப்ப பாருங்க, எல்லா தேசங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளை அடிக்கிறத, உதைக்கிறத, நிறைய இடங்கள்ல ரத்த சாட்சியை மறிக்கிறத பார்க்கிறோம். ஆண்டவருடைய கரம் எல்லா தேசங்கள் வரும்படியாக, தேவையில்லாத கலவரங்கள், தேவையில்லாத யுத்தங்கள் எல்லாம் ஓயப்படும்படியாக, எல்லா ஜனங்களையும் ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, தேசங்களில் சித்தப்படுகிற இரத்த வெறி ஆவிகள் கட்டப்படும்படியாக, தேசங்களை பாருங்க, மனிதநேயம் இல்லாம பல நாடுகள்ல பாருங்க யுத்தங்கள் செய்திகளை கேட்கிறோம். ஓ ஓ ஓ நிறைய காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஓய பண்ணும்படியாக, ஜனங்களை தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, எல்லா தேசத்துல, இங்க ஈரான் தேசத்துல 160 ஜனங்களை கடத்திட்டு போயிருக்கிறாங்க. நம்ம அதுக்காக ஜெபிக்க வேண்டும். எல்லா தேசங்களில், எல்லா தேசங்களில் எல்லா ஜனங்களையும் தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக, சமாதானம் நிலவ பண்ணும்படியாக, எல்லா தேசங்களிலே தேவனுடைய பாதுகாப்பு வரும்படியாக, தீமைகள் மாறும்படியாக ஒருவர் பாரத்தோடு ஜெபிக்க போறீங்க. பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. பாரத்தோடு எல்லா தேசங்களிலே காணப்படுகிற நெருக்கங்கள், இப்படிப்பட்ட கலவரங்கள் மாறும்படியாக, சமாதானத்தோடு வாழ்கிற கிருபையை தேவன் தரும்படியாக, தேவன் கரம் உண்டாகும்படியாக ஜெபம் பண்ணுங்க. இணைந்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஹல்லேலூயா.
பிதாவே, அப்பா, இந்த வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிக்கிறோம்.
அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள்
ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே, அப்பா, உம்முடைய பாதத்தை தேடி வருகிற
ஆண்டவரே
ஆண்டவரே, இதோ வேதவசனம் சொல்லுகிறது,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பூமி தத்தளிப்பா இருக்கிறது என்று.
ஆண்டவரே,
உலகம் தத்தளிப்பா இருக்கிறது ஆண்டவரே.
ஆண்டவரே.
திரும்புகிற திசையெல்லாம் போர் மேகங்கள் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya,
திசையெல்லாம் ஆண்டவரே, விதத்தில் ஆண்டவரே போராட்டங்கள்
ஹalleluya.
நிரப்பிக் கொண்டிருக்கிறதப்பா.
அப்பா,
செய்திகளை பார்க்கும்போது அப்பா பயங்கரங்கள் ஆண்டவரே, பயமாக இருக்குது ராஜா.
ஹalleluya.
ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கீங்க, இவங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளும்போது பல காரியத்தை நீங்க சொல்ல
ஸ்தோத்திரம்.
சகோதரர் காத்திருக்கிற தேசங்களுக்காக, அநேக தேசங்களுக்கு குறிப்பாக
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இதோ அமெரிக்கா இந்த நாடுகளுக்காக, அந்த நாடு மூலமாய் வரப்போகிற ஒவ்வொரு காரியங்களுக்காக, அந்த தேசம் செயல்படுத்துகிற எல்லா செயல்திட்டங்கள் மற்ற நாடுகளை பாதிக்காதபடி மேற்காசிய நாடுகள் அனைத்தையும் அப்பாவோட பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஹalleluya. ஆமென். அர்ப்பணிக்கிறோம்
என்னோட பிதாக்கள் வாழ்ந்த தேசம் ஆண்டவரே, பிறந்து வளர்ந்து அப்பா எங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தின தேசம் ஆண்டவரே.
ஆண்டவரே.
ஒரு விசை நாங்கள் அதை எல்லாவற்றையும் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே.
ஹalleluya. நினைவு கூறுகிறோம்.
எங்களுக்காக எத்தனை காரியத்தை அற்புதங்களை செஞ்சிருக்கீங்கப்பா, எல்லாம் நாங்க நினைக்கிறோம் ஆண்டவரே.
செய்திருக்கிறீங்க, நினைக்கிறோம்.
ஒரு விசை மனமிறங்குங்கப்பா ஆண்டவரே. ஒரு விசை, ஒரு விசை தயவாய் மனமிறங்குங்க எல்லா தேசங்கள் மேல ஆண்டவரே, சீன தேசத்தின் மேல அப்பா, ஜப்பான் தேசத்தின் மேல, தென்கொரிய வடகொரிய தேசங்கள் மேல, குறிப்பாக ஆண்டவரே சீன தேசத்தையும் வடகொரிய தேசத்தையும் ஆண்டவரே ரஷ்யாவை உடைய பாதத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே.
ஒரு விசை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒப்புக்கொடுக்கிறோம்.
இந்த மூன்று நாடுகளும் இணைந்து செயல்படுத்துகிற திட்டங்களப்பா மற்ற உலக நாடுகளை பாதிக்காதபடி ஆண்டவரே, குறிப்பாக அது இஸ்ரவேல் தேசத்தின் மேல் பாயாதபடி தேவ வேலி அடைப்பீராகப்பா.
பாதிக்கூடாது, வேலி அடையும்.
அப்பாவி ஜனங்கள் அநேக பேர் கொல்லப்படுறாங்க ஆண்டவரே. இவங்களுடைய போராட்ட குணங்கள் நிமித்தம் அநேகர் மரிக்கிறாங்கப்பா.
ஹalleluya,
குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்படுகிறது ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya.
தயவாய் மனமிறங்குங்கப்பா. குறிப்பாக மேற்காசிய நாடுகள் சமாதானம் இல்லாம ஜனங்கள் ஆண்டவர் தத்தளித்துக் கொண்டிருக்காங்கப்பா.
ஆண்டவரே,
உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க, ஒரு பக்கம் தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே.
அப்பா,
அப்பா, நாங்கள் எத்தனை சுகமா இங்க இருக்கிறோம் ராஜா.
ஹalleluya.
இவைகள் இல்லாம ஆண்டவரே அந்த குழந்தைங்க கட்டை ஏந்திட்டு நிக்கிறத பார்க்கும்போது எத்தனை வழியா இருக்கிறது ஏசப்பா.
அப்பா, அப்பா,
எங்க ஏசப்பா எத்தனை நல்லவர் அல்லவா ஆண்டவரே. ஒரு விசை மனமிறங்க நீங்க சொன்னீங்களப்பா.
ஆண்டவரே, மனம் இறங்கு, மனம் இறங்கு.
சாவுகிற சாவை விரும்பாத தேவன் அல்லவா, நீ தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் அல்லவா.
ஹalleluya,
ஒரு விசை மனம் இறங்கும் ராஜா, ஒரு விசை மனம் இறங்குங்கப்பா.
ஹalleluya. மனம் இறங்கு, மனம் இறங்கு ஆண்டவரே,
எல்லா நாடுகளுக்கெல்லாம் இந்த சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே.
சமாதானத்தை கொடுங்க.
அப்பா, சமாதான சூழ்நிலைகள் உண்டாக்குகிற பொல்லாங்கனை அந்தமாக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஹalleluya.
அப்பா, இதோ தகப்பனே, அந்த அதிபர்களுக்கு இருதயத்துல ஆண்டவரே வீணான ஆலோசனைகளை கொண்டு வந்த மக்களை அப்பா இதோ குழப்பங்களை உண்டாக்குகிற அந்த நினைவுகள் சிந்தனைகள் எல்லாம் ஆண்டவரே ஒற்றுமில்லாம போகட்டும் இயேசுவின் நாமத்தில்.
ஜெபிக்கிறோம். ஹalleluya. ஆமென்.
அப்பா, எப்படி அன்னைக்கு தாவீது ராஜாவுக்கு விரோதம் அகித்தோப்பேலின் ஆலோசனை பைத்தியமாய் மாற்றினீர்களோ, அதே போலப்பா இந்த நாட்களப்பா தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஆண்டவரே நாடுகளுக்கு விரோதமாய் செயல் திட்டங்களை உண்டாக்குகிற நினைவுகள் சிந்தைகள் எல்லாம் ஒற்றுகளை பைத்தியமா மாறி போகட்டும் என் தேவன் அப்படியே செய்கிற தயவுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஏசப்பா ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்க போறீங்க, அதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டி ஜீவன நல்ல பிதாவே.
ஆமென். எல்லாம் எழுந்துக்கலாம். எழுந்து ரெண்டு ரெண்டு பேரா கை கோர்த்துக்க போறீங்க. 148 கோடி ஆத்துமாக்கள் இருக்கிற தேசம் இந்தியா. எழுந்துக்குங்க. ரெண்டு ரெண்டு பேரா, ரெண்டு ரெண்டு பேரா. ஒரு ஆத்ம பாரம் கர்ப்ப வேதனை உங்களுக்கு வரட்டுமே. இந்த திறப்பின் வாசல்ல ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒன்று வீண் போகக்கூடாது. ரெண்டு ரெண்டு பேரா கைகளை உயர்த்தி ஒரு மனமா கைகளை கோர்த்து, ஆண்டவரே 140 கோடி ஜனங்கள் வாழ்கிற தேசம் ஆண்டவரே, இவங்களுக்காக ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. ஒரு ஆத்மா கூட ஆண்டவரே நரகத்துக்குள்ள போயிடக்கூடாது. ஒரு ஆத்மா கூட நரகத்துக்கு போயிடக்கூடாது ஆண்டவரே. மனக்கண்கள் குருட்டாட்டங்கள் மாறணுமே, ரட்சகரை அறியணுமே, நரகத்துக்குள்ள போயிடக்கூடாதப்பா ஆண்டவரே. ஒரு ஆத்மா கூட போய் அறியாதபடி வீணாய் போயிடக்கூடாதப்பா. ஜெபம் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரோட போராடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க தேசத்தை சந்தியும், எங்க ஜனங்களை சந்தியும். 150 கோடி ஜனங்கள் மேல இருக்கிறாங்கப்பா. அந்த ஆத்துமாக்கள் வீணாய் போயிடக்கூடாது. அந்த ஆத்துமா நரகத்துக்குள்ள போயிடக்கூடாது அப்பா. அந்த ஆத்துமாக்களை ரட்சிப்பீராக. ரட்சிப்பின் செய்தி தேசமெங்கும் வரும்படியாக எங்களை ரட்சித்தீங்களே, எங்களை ரட்சித்தீங்களே, எங்களுக்கு போய் வெளிப்படுத்துறீங்களே, அந்த எங்களை பாவங்களை விடுதலையாக்கினீங்களே ஆண்டவரே. 150 அந்த ஜனங்களை ரட்சிப்பீராக. மனக்கண் குருட்டாட்டங்கள் மாறுவதாக. ஜெபம் பண்ணுங்களே. திறப்பில் நின்று அழுது புலம்பி ஜெபம் பண்ணுங்களே. அந்த சமூகத்துல திறப்பில் நின்று அழுது புலம்பி ஜெபம் பண்ணுங்கப்பா. 150 கோடி ஆத்துமக்கள் நரகத்தை போயிடக்கூடாது அப்பா. உங்களை அறிகிற அறிவு வேண்டுமே. நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய கிருபை வரட்டுமே அப்பா. ஆத்துமாவுடைய மனக்கண்கள் குருட்டாட்டங்கள் மாறணுமே. உம்மை அறிகிற அறிவை எங்க ஜனங்களுக்குள்ள ஊற்றுவீராக. நாங்க சுத்தி வாழ்கிற ஒவ்வொரு பகுதியில உங்களோட ஆளுகை வருவதாக அப்பா. உங்களை அறியாம எத்தனையோ மரிச்சு போறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, எத்தனையோ வியாதிப்பட்டு ஆண்டவரே தற்கொலை பண்ணிக்கிறது எத்தனையோ பார்க்கிறோம். நீர் இல்லாம, நீங்க இல்லாம மரித்து போகிறாங்கப்பா. நாங்க ஜெபிக்கிறோம். நீங்க இல்லாம மரிச்சு போறாங்கப்பா, நரகத்துக்குள்ள போறாங்கப்பா. சந்தியும் அழுது ஜெபம் பண்ணுங்க, பாரத்தோடு அழுது ஜெபம் பண்ணுங்க, ஒரு கர்ப்பவதியோடு ஜெபம் பண்ணுங்க.
கர்ப்பவேதனை உண்டாகட்டுமே, கர்ப்பவேதனை உண்டாகட்டுமே. இயேசு ரத்தம் வீணாய் போடாதபடி கர்ப்ப வேதனையோடு ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே. கர்த்தர் மனம் இறங்குங்க தேசத்தில், எங்க தேசத்துல மனம் இறங்கும் ஆத்துமாக்கள். யாரோ ஒருத்தர் பாரத்தோடு ஜெபம் செய்கிறோம். யாரோ ஒருத்தர் பாரத்தோடு அப்படி இருக்கிற பாரத்தை புரிந்து ஆண்டவரே அவருடைய பாரத்தை புரிந்து ஜெபம் பண்ணுங்க. ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணுமே. அப்பா, கர்த்தரை பிடிக்கிறப்பா. அப்பா, கொத்து கொத்தா நரகத்துக்குள்ள போறப்பா, நரகத்துக்குள்ள போறப்பா, நரகத்துக்குள்ள போறப்பா. நாங்க செபிக்கிறோம், மனக்கண்கள் குருட்டாட்டங்கள் மாறணுமே. தொடுங்க, தொடுங்க, தொடுங்க.
இரக்கம் செய்வீராக. எங்கள் இரக்கத்தின் தேவன் அல்லவா, எங்கள் மகிமையின் ராஜா அல்லவா. அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, ஒரு கைவிடப்பட்ட நிலைமைகள் வராதபடிக்கு என் தேவனாகிய கர்த்தர் என் தேசத்தை ஆளுகை செய்யுங்க.
ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே. ஹalleluya.
என் ஜனங்கள் எல்லாரையும் ரட்சிப்பீராக.
ரட்சிப்பீராக,
ரட்சியும் ஆண்டவரே. அப்பா, ரட்சிக்கப்படாதபடிக்கு உம்முடைய கண்ணை குறுகி போகலையே.
ரட்சிக்கப்படணுமே.
என் தேவனாகிய கர்த்தர், அப்பா, எங்க தேடி வந்தீங்களே, என் ஜனங்களை தொடுங்க.
எத்தனை பேர் மரிச்சு போறாங்கப்பா.
என் ஜனங்களோட மனக்கண்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா, குருட்டாட்டம் பிடித்து வைத்திருக்க எல்லா சத்துருவின் கூர்ங்கொம்புகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால முறியடிக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஹalleluya. முறியடிக்கப்படும்.
எழுந்தருளுங்க, என் ஜனங்களுக்காய் எழுந்தருளுங்க.
ஜெபிக்கிறோம்.
என் ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது, என் ஜனங்கள் மாண்டு போகக்கூடாது.
எழுந்தருளும். போகட்டும் ஆண்டவரே.
எழுந்தருளுங்கப்பா, எழுந்தருளுங்க.
எழுந்தருளுமப்பா.
இதோ இந்த நாளில் திறப்பி நிற்கிறோம், திறப்பி நிற்கிறோம்.
ஹalleluya.
என் தேவனாகிய கர்த்தர் என் ஜனங்களை தொடுங்க, தொடுங்க ஆண்டவரே.
அப்பா ஆண்டவரே, தொடு, தொடு, தொடு
ஒருவரும் கைவிடப்பட்ட நிலைமை வராதபடிக்கு என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரும் உம்மை அறியாமல் அழிந்து போகக்கூடாது நாமத்தினால.
அப்பா. ஒரு ஆத்துமா நரகத்துக்கு போகக்கூடாது, ஒரு ஆத்துமா நரகத்துக்கு போகக்கூடாது.
அப்பா ஸ்தோத்திரம். எழுந்தருளுங்க, எழுந்தருளுங்க, என் ஜனங்களுக்காய் எழுந்தருளுங்க.
எழுந்தருளும், எழுந்தருளும்.
அப்பா, நீங்க இறங்காவிட்டால் யார் ஆண்டவரே என் ஜனங்களுக்கு இறங்குவாங்க?
யார் ஆண்டவரே?
இரக்கத்தின் தேவன் அல்லவா, இரக்கத்தின் தகப்பன் அல்லவா, இறங்குங்கப்பா, இறங்குங்க தகப்பனே.
ஹalleluya. தகப்பன் அல்லவா?
என் தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டு என் ஜனங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும்.
இறங்குங்க ஆண்டவரே. அறிவு அறிவை தாங்க.
என் ஜனங்கள் எல்லோரும் தேவன் தான் உண்மையான தெய்வம் என்று, இரட்சகர் என்பதை அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே.
ஹalleluya.
என் தேவனாகிய கர்த்தர் அப்பா என் ஜனங்களோட மனக்கண்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Hallelujah.
ஒருவரை விடாதீங்கப்பா, விடாதீங்க ஆவியானவரே.
Hallelujah. Hallelujah.
அப்பா ஸ்தோத்திரம்.
Hallelujah.
ஒரு கூட்ட ஜனங்களை கொடுப்பேன்னு சொன்னீங்களே அப்பா, வாக்கு கொடுத்தவர் மாற மாட்டேன் அப்பா, வாக்கு கொடுத்தவர் உண்மை உள்ளவர்.
Radadunama. Radunama Katurama. Hallelujah.
என் தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டு அப்பா ஒரு கூட்ட ஜனத்தை நீர் கொடுக்க போற தயவுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
Hallelujah. Re. Hallelujah.
எங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீர் பதில் கொடுத்து ஆமென் என்றும் ஆமென் என்று பதில் கொடுக்க போற தயவுக்காய் உமக்கு நன்றி.
Hallelujah.
உங்களுடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கிற, தாழ்த்துக்கிற, வெறுமையாக்குகிற ராஜா, நீங்க மாத்திரம் ஒருவரை ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக்கோங்க.
Hallelujah. செய்வீரா.
இயேசு மூலம் ஜெபிக்கிற எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். இந்த தேசத்தில் காணப்படுகிற பார்வோனின் ஆவிகள், தேவனை ஆராதிக்க முடியாதபடி தடை செய்கிற ஆவிகள் எல்லாம் கட்டப்படும்படியாக, பார்வோனின் ஆவிகள், எகிப்தின் வல்லமைகள் கட்டப்படும், தேசத்தில் காணப்படுகிற தேவனை தொழுது கொள்ள முடியாதபடி பார்வோனின் ஆவிகள், போராட பண்ணுகிற அந்த ஆவிகள் கட்டப்படும்படியாக ஒரு 5 நிமிஷம் நல்ல அன்பச பேசி எல்லா பார்வோனின் வல்லமைகள் எல்லாம் கட்டப்படுவதாக. ஓ ரகன மானா டடமா டடமா டடா. எல்லா பார்வோனின் ஆவிகள் தேவனை ஆராதிக்க முடியாதபடி, தேவனை தொழுது கொள்ள முடியாதபடி தடை பண்ணுகிற பொல்லாத ஆவியின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்போதே முறியடிக்கப்படுவதாக. எல்லா பார்வோனின் ஆவிகள், ஓ தேசத்தை பயப்படுத்தி, தேசத்தை ஜனங்களுடைய பயப்படுத்தி, ஜனங்களை பயப்படுத்தி சிதற பண்ணுகிற பார்வோனின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரபா டூடபானா டபானா ஜனங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறது, பயப்படுத்திக் கொண்டிருக்கிற பார்வோனினுடைய சேனைகள் யாவும் இயேசுவின் நாமத்தினாலே சல சமாதி பண்ணுவீராக. ஓ ரபா டுதரபா டுரபா எல்லா பொல்லாத ஆவியின் வல்லமைகள் நிர்மூலமாய் போவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. எகிப்தின் ஆவி சுட்டரிக்கப்படுவதாக. எகிப்தின் ஆவி சுட்டரிக்கப்படுவதாக. எகிப்தின் ஆவி சுட்டரிக்கப்படுவதாக. பார்வோனின் ஆவி சுட்டரிக்கப்படுவதாக. ஆவியில் வைராக்கியம் எடுங்கள, ஆவியில் வைராக்கியம் எடுங்கள, ஆவியில் வைராக்கியம் எடுங்கள. ஓ ரபா டூதா ரபா டா டா. விடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த ஆவி இன்னைக்கு விழுந்து போகட்டுமே, விடாதீங்க. லூசிபரின் கீழே சர்வத்தினால் விழுந்து போகட்டுமே. விடாதீங்க, விடாதீங்க, பிடிங்க அவனை, சிறை பிடிங்க அவனை, பிடிங்க. ஓடி சிறை பிடிக்கிறோம். பயமுறுத்துகிற ஆவி, ஜனங்களை பயமுறுத்துகிற ஆவி, சிதற பண்ணுகிற ஆவி, பார்வோனின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வான்மண்டலத்தை விட்டு வெளியேறு, வான்மண்டலத்தை வெளியேறு. என் தமிழ்நாட்டின் மேலே ஆளுகை செய்கிற பார்வோனின் ஆவிகள் இப்போது விழுந்து போவதாக துரத்துகிற இயேசுவின் நாமத்தினாலே. யாருக்கும் ஜெபம் பண்ணுங்க. ஆவியில் வைராக்கியம் வந்து ஜெபம் பண்ணுங்க. ஆவியில் வைராக்கியம் எடுத்து ஜெபம் பண்ணுங்க. அவளோடு இணைந்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆவியில் வைராக்கியம் எடுங்க, விடாதீங்க, விடாதீங்க. ஆவியில் வைராக்கியம் எடுங்க. எல்லா பார்வோனின் ஆவிகள் பயமுறுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கிற ஆவிகள் துரத்துட்டு போட்டு ஜெபம் பண்ணுங்களே. ஓ ராஜா
பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிற தகப்பனே. அருமையான அந்த வேலைக்காக உமக்கு நன்றி கொடுக்கப்பட்ட ஜெப குறிப்பை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறாங்க தகப்பனே. எல்லா ஆவியும் கட்டப்படும்படியாக ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற, தேசத்துக்கு விரோதமாக எழும்புகிற, ஆண்டவரே, இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆவியும் கட்டப்படும்படியாக ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. எல்லா ஆவியும் கட்டப்படுவதாக, எல்லா பார்வை இயேசுவின் நாமத்தில் விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறார்.
ஒன்றில்லை கட்டப்படுவதா இயேசுவின் நாமத்தினால்
இயேசு நாமத்தில் வெளியேறும்படியாக எல்லா ரீகாலா நாராபோ ரீகாலா ரீமா நதூரலா நாரா ரகாலா நாராபோ ரீகா ரே ரீமா லே ரீலா தூரபோ பார்வோன் ஆவிகள் எல்லாம் கட்டப்படுவதாக.
வெளியேறட்டும்.
தேசத்தில் ஆண்டவரே திருச்சபைக்கு விரோதமா, தேசத்துக்கு விரோதமா, பட்டணத்துக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா, ஆண்டவரே இஸ்ரவேலுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா ஆவிகள் கட்டப்படுவதாக. ஆண்டவரே, எல்லாம் சேலத்து போக ஜெபிக்கிறோம்.
கட்டப்படுவதா
இயேசுவின் நாமத்தில், வல்லமையுள்ள நாமத்தில் கட்டப்படும்.
இயேசுவின் நாமத்தினால் கட்டப்படட்டும், கட்டப்படுவதா கட்டளையிடுகிறோம்.
எல்லா ஆவிகள் கட்டப்படுவதாக. ஆண்டவரே, கட்டளையிடுவீராக. பரலோகத்தில் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டளையிடுகிறோம் ராஜா.
இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம், அப்புறப்படுத்துகிறோம்.
எல்லா ஆவியும் கட்டப்படும் தயவுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எல்லா ஆவியும் கட்டப்படும் தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.
ஆமென். ஜெயத்தை கொடுத்த தேவனுக்கு ஆர்ப்பரித்து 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 ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஜெயம் உண்டாயிருக்கிறாரே, ஜெயாதிபதி எழுப்பியிருக்கிறாரே, ஜெயத்தை கொடுத்தவர் எழுப்பியிருக்கிறார், யுத்தத்தில் வல்லவராயிருக்கிறவர், சேனையில் கர்த்தர் எழுப்பியிருக்கிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, நம்ம தேசங்களில் காணப்படுகிற குடிவெறியின் பாவங்கள் பாருங்க. பெண்கள் குடிக்கிறாங்க, ஸ்கூல் பிள்ளை குடிக்கிறா, சின்ன பையன் ஒரு 14 வயது 13 வயது தம்பிமார் குடிச்சு அது இன்டர்நெட்ல போடுறாங்க. அவன் குடிக்கிறதை தடுக்கல, ஆனா வீடியோ எடுத்து போடுறாங்க, வீடியோ எடுத்து போடுறாங்க. சின்ன பசங்க ஸ்கூல்ல வந்து குடிக்கிறாங்க, பெண்கள் குடிக்கிறாங்க. ஒரு குடிவெறி பாவம் தேசத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. எல்லா குடிவெறி போதை வசத்துக்கு அடிமையாகிற அந்த பாவத்தை தூண்டுகிற இந்த ஆவிகள் கட்டப்படும்படியாக அரசாங்கத்தோடு தேவன் பேசும்படியாக அரசாங்கத்தோடு என் ஆண்டவர் பேசணுமே.
எங்கள் ராஜாக்களோடு பேசணுமே. என் தேசத்துக்கு ஒரு சாபம் என்பதை வெளிப்படுத்தும்படியாக பேசணுமே. ஜெபம் பண்ணுங்களே, ஜெபம் பண்ணுங்களே, ஜெபம் பண்ணுங்களே. இந்த பொல்லாத ஆவியை, குடிவெறியின் ஆவியை கட்டுகிறோம். குடிவெறியை தூண்டுகிற ஆவிகளை கட்டுகிறோம். போதை பழக்கங்களை தூண்டுகிற ஆவிகளை கட்டுகிற இயேசுவின் நாமத்தினால. போதை எண்ணங்களை கொண்டு வந்து, பாவ சேற்றுகளை கொண்டு வந்து ஜனங்களை நாசம் பண்ணுகிற ஆவிகளை, ஆத்துமாக்களை கொள்ளை பொருட்களை கொள்ளையடிக்கிற ஆவிகளை சிறை பிடிக்கிறோம், சிறை பிடிக்கிறோம். ஆண்டவரே, எங்க ராஜாக்களோடு பேசுவீராக. ராத்திரி ஜெபம் பண்ணுங்கள. ரெண்டு காரியம், இந்த குடிவெறி ஆவி கட்டப்படணும். என்னோட தேசத்துடைய தலைவரோடு தேவன் பேசும்படியாக ஜெபிங்கள். யாராவது ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள்.
ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா,
என் அன்பு தகப்பனே, உம்மை நன்றியோடு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா. நன்றியோடு
ஆவியானவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. இந்த மதுபானத்தின் நிமித்தம், போதை வஸ்துகளின் நிமித்தம் ஆண்டவரே, அநேகர் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா விதவையா இருக்கிறாங்கப்பா.
ஹல்லேலூயா. அப்பா, அப்பா, ஆண்டவரே,
அநேகர் தாய் இல்லாம தகப்பன் இல்லாம தவிக்கிறாங்கப்பா.
தகப்பன் இல்லாம
இந்த போதை வஸ்துக்களை நிமித்தம் ஆண்டவரே, ஆண்டவரே தன்னுடைய குடும்பத்தை விட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா கிணத்துல போட்டு தற்கொலை பண்ணி சாப்பிடுறாங்க ராஜா.
அப்பா ஆண்டவரே தற்கொலை பண்ணுகிறாங்கப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இந்த தேசத்தின் மேல உம்முடைய ஆளுகை வரட்டும் ஆவியானவரே.
ஆண்டவரே,
அப்பா ஸ்தோத்திரப்பா. அப்படிப்பட்ட தீய வல்லமைகள் எல்லாம் ஆண்டவரே அது மாண்டு மடிந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால.
வல்லமைகள் அழிந்து போகட்டும், அழிந்து போவதாக,
அது மண்ணோடு மண்ணாக மாண்டு போகட்டும். நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
மண்ணோடு மண்ணாய் மாறுவதாக,
திரும்ப திரும்ப எழும்பாதபடி செயல்படாதபடி அது முற்றிலுமாய் முழுவதுமாய் அழிக்கப்பட்டு ஆண்டவரே.
ஓரி அழிக்கப்படுவதாக.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தமிழ்நாட்டுல போதை வஸ்துக்கள் இல்லாத ஒரு தேசமாய் மாற்றி போடுங்க ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, தேசமாய் மாறணுமே.
அப்பா ஸ்தோத்திரம். அது சட்ட திட்டங்களை தேவன் கொண்டு வரும்படியான நல்ல ஒரு ஆட்சியை தேவன் கொண்டு வரட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. கொண்டு வருவீராக.
அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா.
உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம்.
போதை வஸ்துக்களை நிமித்த ஆண்டவரே, எத்தனை விபத்துக்கள் ஆண்டவரே, எத்தனை மரணங்கள் ஆண்டவரே, என் தேவனுக்கே கர்த்தர் மனமிறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, எத்தனை மரணம் மனக்கு வந்த தெய்வம் அல்லவா, ஒப்பு கொடுக்கிறோம்.
பலத்த கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுத்து தாழ்த்தி ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென், ஆமென். நம்ம ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வத்துக்கு ஆர்ப்பரித்து, ஆர்ப்பரித்து, ஆர்ப்பரித்து இன்னும் நல்லா பரலோகத்தின் தேவனுக்கு நல்லா கைகளை தட்டி ஆர்ப்பரித்து. ஓ ராஜா ராபா சேவவாது ரபானா. ஆர்ப்பரிக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரம் பாருங்க, நேற்று நடந்த ஒரு நியூஸ் பாருங்க. ஒரு மகள் வந்து வியாதியில படுத்திருக்கிறாங்க. தன் தகப்பனை தாங்க முடியாம அவ மூச்சு விட கஷ்டப்படுகிறான். அதனால கத்தி எடுத்து தான் மகளை கழுத்தை அறுத்து விட்டுட்டு அவங்களும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணுன்னா என் மக கஷ்டப்படுறதுனால பார்க்க முடியல. அப்புறம் வியாதிகளுடைய நிறைய பேர் வியாதியில அங்கங்கேயும் அற்புதம் நடக்குமா, எங்காவது போனா விடுதலை கிடைக்குமான்னு சொல்லுகிற எத்தனை ஜனங்க கொத்து கொத்தா இருக்கிறாங்க. ஆண்டவருடைய மகத்துவம் வெளிப்படணுமே, உயிர்த்தெழுந்த வல்லமைகள் வெளிப்படணுமே, சபைகளுக்குள் வெளிப்படணுமே, ஊழியர்கள் வெளிப்படணுமே, அந்த உயிர்த்தெழுந்த தேவனுடைய வல்லமை வெளிப்படணுமே. ஆண்டவரே விடுதலை உண்டாகணுமே, அற்புதங்களுக்காக ஆண்டவரே, ஆனா ஜனங்க இங்குமா எங்க அற்புதம் நடக்கும், எங்களை யார் விடுவிப்பான்னு சொல்லி இங்கும் அங்கும் அலைந்து திரிகிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரே, அந்த உயிர் தெழுந்த தழும்புகளாலே சுகமாக்குற வல்லமை தேசத்தில் வெளியிறங்கப்படும்படியாக, உயிர் தெழுந்த வல்லமை எல்லா சபைகளுக்குள்ளாக எல்லா ஊழியர்களுக்குள்ளாக வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உயிர் தெழுந்த வல்லமை, சுகமாக்குற வல்லமை சபைகளிலே வெளிப்படும்படியாக, ஊழியர்கள் வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனை மருத்துவமனைகள்ல ஹாஸ்பிட்டல்ல வெளியே வந்துட்டு எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, எனக்கு ஒரு மார்க்கம் ஆறி மாறாதா அப்படின்னு சொல்லி அழுது கொண்டிருக்க எத்தனை பேர் ஆண்டவரே உங்க அன்பை வெளிப்படுத்துங்க, அவங்களை தரிசனமாகுங்க, அவங்களை சுகமாக்குங்க சொல்ல ஜெபம் பண்ணுங்க. ஒண்ணு ஊழியங்கள்ல அப்படிப்பட்ட சுகமாக்குற வல்லமை தேசம் இங்கு வெளிப்படும்படியாக. ஹாஸ்பிட்டல் ஐசியூ இப்ப கூட நிறைய பேர் கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு கர்த்தர் வெளிப்படும்படியாக ஜெபம் பண்ணுங்கள. ரெண்டு காரியத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. ரெண்டு விண்ணப்பம் இருக்குது.
ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நாங்க துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா.
எல்லாரும் இணைந்து கொள்ளுங்க, எல்லாம் இணைந்து கொள்ளுங்க.
ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை மீண்டும் மீண்டும் நாடி.